ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு துயரச் செய்தி, துக்கச் செய்தி, ஏற்கவே முடியாத ஒரு கொடூரமான ஒரு மாபெரும் தலைவரின் இழப்பு. இன்றைக்கி காலை முதலே அவருடைய உடல்நிலை பின்னடைவு அப்படின்னு நியூஸ் வரப்பே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு தான் தோன்றினது. அதற்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா, த மாபெரும் தலைவர், தமிழகத்தின் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, கருப்பு வைரம், மாசற்ற மனிதகுல மாணிக்கம் கேப்டன் vijayakanth அவர்களுடைய மரணம். அந்த செய்தியை கேட்டதுலேருந்து காலையில் ரொம்ப அப்செட்டு. ஸோ நம்ம குடும்பத்தில் யாராவது தவறியிருந்தாங்க அப்படின்னா, யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வலியை கொடுக்குமோ அந்த அளவுக்கு ஒரு வலியை கொடுத்தது. காலையிலேருந்தே சில செய்திகளை ஊடகங்களின் வாயிலாக பார்க்க முடிந்தது, Youtube வாயிலாகவும் பார்க்க முடிந்தது. எப்படி மக்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு, அவர் தொட்டதெல்லாம் எப்படி தொலங்கியிருக்கு, சாதாரண எளிய மக்களுக்கு அவர் எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்வதை பார்க்கும் பொழுது உள்ளபடியே கண்களில் தண்ணீர் வந்தது, கண்ணீர் வந்தது. அப்படிதாங்க இருந்தது. மனம் கனத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, ஒரு மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் வெக்ஸாகி போய் உக்காந்துருப்போம் பாருங்க, அப்படி இருந்தது. அந்த வெளியில் துப்புரவு பணியாளர்கள் நிறைய பேர் அவங்க வீட்டு அருகாமையில் இருப்பாங்கள்ல, அவங்களாம் அவருடைய அந்த ஃப்ளெக்ஸ் போர்டை பார்த்து அதை பிடிச்சிட்டு கதறி அழுத காட்சிகளை பார்த்தேன். ஸோ உள்ளபடியே எந்த அளவு மக்கள் அவர் மீது அன்பு செலுத்தியிருப்பாங்க அப்படின்றத கண்கூடாக பார்க்க முடிந்தது. இவர் வேற கட்சி, இவர் நம்ம கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைத்து கட்சிக்காரங்களும் அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் vijayakanth அவர்களுடைய படம்தான். அவர் பேசிய சில வசனங்கள், அவர் இளமை காலத்தில் இருந்த புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் இன்றைக்கி பல பேருடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக இருக்குது. கட்சி சார்பற்று, ஜாதி சார்பற்று, மதம் சார்பற்று அனைத்து மக்களாலும் நேசிக்கப்பட்ட ஒரு கருப்பு வைரம், மதுரை வீரன் கேப்டன் vijayakanth அவர்கள்.
ஸோ அவரை பற்றி வந்து ராதாரவி பேசுகிறாரு, தியாகு பேசுகிறாரு, ஆர்கே செல்வமணி பேசுகிறாரு, எல்லா அரசியல் தலைவர்களும் பேசுகிறாங்க. ஒரு ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்து அவரை பற்றி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்து சும்மா பேச்சளவில் சொல்லலை, நிஜமாவே அவர் அப்படி நடந்திருக்காரு. நிஜமாவே அவர் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு. சமபந்தி உணவை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாதிட்டு அவருடைய படங்கள்லேயே வந்து அனைவருக்கும் ஈக்குவலான ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணவர் கேப்டன் அவர்கள். அந்த காலத்திலே வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை வந்து ஒரு பாட்டின் மூலமாக வீரியமாக எடுத்து வைத்தவர். பெரிய பெரிய நடிகர்களே வந்து யோசித்த அந்த படத்தில் நடிக்க யோசித்தாங்களாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு இன்னும் இங்கு பல்லுப்பறை மடமைகள் உள்ளதடா அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடி பட்டி தொட்டி எங்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரணாக, ஒரு தூண்டுகோலாக இருந்த பாடல் அது அந்த டைமில். இன்றைக்கி கூட அந்த பாடல்கள் வந்து கிராமங்களில் வந்து ஒலிக்கும். ஸோ அப்பயே வந்து சமூக நீதி, சமபந்தி அதை பற்றி வீரியமாக பேசிய நபர் தான் vijayakanth அவர்கள், கேப்டன் vijayakanth அவர்கள். இப்படி அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ என்னுடைய பார்வையில் அவர் ஒரு முறை வந்து எங்கள் ஊருக்கு வந்திருந்தார் எலெக்ஷன் மீட்டிங் காரணமாக. அப்போ வந்து அவருடைய பேச்சு வந்து ஒரு கணீர் குரலில் வந்து இருந்தது. அப்போ வந்து ஒரு வார்த்தை வந்து சொன்னார், நானும் கருப்பு என் ரசிகர்களும் கருப்பு அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்களுக்கு மேலே விசில் சத்தம், ஆரவாரம், கைத்தட்டல். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் பேசவே செஞ்சார். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. நான் சொல்கிறது வந்து அந்த மக்கள் நல கூட்டணி அதை தொடங்குவதற்கு முன்பு. ஸோ இப்படியெல்லாம் வந்து மக்களின் மனதில் இடம்பெற்ற ஒரு ஒப்பற்ற கருப்பு வைரம் vijayakanth அவர்களுடைய இழப்பு என்பது தமிழகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி முக்கியமாக ஒரு விஷயம் வந்து சொல்ல வேண்டுமென்றால், மேதகு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பையும் மாண்பையும் கொண்டவர் தான் கேப்டன் vijayakanth அவர்கள். அவருடைய 100வது படத்திற்கு ஆர்கே செல்வமணி தான் வந்து சொல்கிறாரு, இந்த படத்துக்கு வந்து கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட உடனே கேப்டன் vijayakanth அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம பேர் வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, நம்ம ஒரு ஒப்பற்ற தமிழ் தலைவரை நம்ம தமிழக மக்களுக்கு வந்து எடுத்து வைக்கிறோம், அவருடைய பெயர் நிற்கணும், மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி அப்போவே ஆர்கே செல்வமணி அவர்களிடம் சொன்னதாக அவர் கூட பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு மேதகு பிரபாகரன் அவர்களை தன் தலைவனாக நேசித்தவர், அவருடைய பெயரையே தன்னுடைய மகனுக்கு சூட்டியவர், ஒரு ஒப்பற்ற கலைஞன், ஒரு ஒப்பற்ற மனிதர். திரைத்துறையிலும் சரி அரசியலிலும் சரி யாருக்கும் அஞ்சாத வீறு நடை போட்ட ஒரு கருப்பு சிங்கம் எங்களது கேப்டன் vijayakanth அவர்கள். அவரை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. பல்வேறு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிட்டாரு. ஸோ அவர் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நீ செய்யக்கூடிய தர்மம் உன்னை கடைசி காலத்தில் வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகள் தான் அப்படின்னு இவருடைய விஷயத்தில் வந்து நமக்கு நன்றாகவே வந்து தெரிகிறது, புரிகிறது. எனக்கு தெரிஞ்சு அப்துல் கலாம் ஐயா அப்துல் கலாம் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அவர் கொடுத்த பேட்டிக்கு அப்புறம் அவர் கொடுத்த அனைத்து பேட்டிகளும் வந்து அவருடைய வார்த்தை வந்து ரொம்ப வீரியமாக இல்லை. முன்பிருந்த கேப்டன் அதற்கு அப்புறம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு 8 வருஷத்திற்கு முன்பு. அதுக்கப்புறம் காலங்கள் செல்ல செல்ல அவருடைய குரல் வளமும் அவருடைய உடல் பொலிவும் போய்கிட்டே இருந்துச்சு, சுக்குநூறாக போய்கிட்டே இருந்துச்சு. கடைசி ஒரு 3 வருடங்களாக அவரால் பேசவே முடியலை. அவர் செய்த தானம் தர்மத்துக்கே கிட்டத்தட்ட அவர் 100 வயசுக்கு மேலே வாழ்ந்துருக்கணும். ஆனால் கடைசி காலத்தில் அவர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். கடைசி நேரங்கள்லாம் அவர் அந்த மக்கள் கூட்டணி, மக்கள் நல கூட்டணி வச்சுருக்கும் பொழுதெல்லாம் அவரை வந்து ஒரு கேலி பொருளாக சித்தரித்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க.
எது எப்படியோ அவர் வந்து இந்த காலம் உள்ளவரை, இந்த திரையுலகம் உள்ளவரை, இந்த அரசியல் களம் உள்ளவரை அனைத்து மக்களாலும் போற்றப்படக்கூடிய, அனைத்து மக்களாலும் நினைவு கூற கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு நபராகத்தான் வந்து கடைசி வரைக்கும் வந்து கேப்டன் அவர்கள் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்கும் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் அவரை நேசிக்கும் மக்களுக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக ஆழ்ந்த வருத்தங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.